உலக சிட்டுக்குருவி தினம்: அழிவின் விளிம்பில் உள்ள சிட்டுக்குருவியை பாதுகாக்க கோவையில் பேரணி. அழிவின் விளிம்பில் உள்ள சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டும். ஒரு காலத்தில் சிட்டுக்குருவிகள் வீடுகளில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளாக இருந்தன. அவற்றின் இனப்பெருக்கம் மிகவும் அதிகமாக இருந்தது. ஆனால் தற்போது சிட்டுக்குருவிகளை பார்ப்பதே அரிதாகிவிட்டது. இதனால் சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. உலக சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு நேச்சர் என்விரான்மென்டல் சர்வீஸ் ட்ரஸ்ட் மற்றும் தமிழ்நாடு வனத்துறை ஆகியவை இணைந்து விழிப்புணர்வு பேரணியை கோவையில் நடத்தினர். இந்த பேரணி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தமிழ்நாடு மாநில நீதித்துறை அகாடமி மண்டல மையத்திற்கு அருகில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் தலைமை வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குனர் டி. வெங்கடேஷ் IFS ஆகியோர் இந்த பேரணியை தொடங்கி வைத்தனர். மேலும் மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் மற்றும் கோவை நகர போக்குவரத்து துணை ஆணையர் அசோக்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் சிட்டுக்குருவிகளின் முக்கியத்துவம் மற்றும் அவற்றை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பேரணியில் கலந்து கொண்டவர்களுக்கு சிட்டுக்குருவிகளுக்கான தீவன பெட்டிகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்த பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியின் மூலம் சிட்டுக்குருவிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், சிட்டுக்குருவிகளை பாதுகாப்போம்.